நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்ம சேனலில் அன்றாடம் நடப்பு நிகழ்வுகள் பற்றியும் பொது அறிவு சம்மந்தப்பட்ட வினாக்கள் பற்றியும் கொடுத்துட்டு வரோம். நிறைய பேர் ஆன்சர் பண்ணுறீங்க நல்லாவே. ஒரு சில வினாக்களுக்கு தவறுதலாக ஆன்சர் பண்ணுறீங்க. அதுக்குண்டான ஆன்சரை நான் இப்போ கொடுக்குறேன், சரிங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை பயக்கும் நண்பர்களே. அது அப்பப்போ உங்களுடைய நினைவில் இருக்கும், சரிங்களா? ஒரு டச்சு ஒரு 2 நிமிஷம் அவ்வளோதான். டெய்லி ஒரு 2 நிமிஷம் 2.5 நிமிஷம் ஜிகே அவ்வளோதான், சரிங்களா? நம்ம சேனலில் பார்த்துக்கிட்டே இருங்க. நான் இப்போ அதுக்கான ஆன்சர் சொல்கிறேன். திருவிளையாடற் புராணம் 64 படலம் கொண்டது, 3 காண்டங்களை கொண்டது. வங்காளி மாத்தாய்க்கு நோபல் பரிசு 2004ஆம் ஆண்டு வழங்கப்பட்டது. நெடுநல் வாடை இயற்றியவர் நக்கீரர். தண்டி அலங்காரம் வந்து காவிய தர்சம் எனும் வடமொழி நூலை தழுவி எழுதப்பட்டது. இந்தியாவின் குரல் ரஸ் கோப்தார், இது வந்து தாதாபாய் நவ்ராஜி எழுதினது. இந்தியாவின் முதுபெரும் மனிதர் தாதாபாய் நவ்ராஜி அழைக்கப்படுகிறார். சிற்பி பாலசுப்ரமணியம் எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வாங்கினார்னு சொன்னால் ஒரு கிராமத்து நதி, சரிங்களா? கேசரி மராத்தா எழுதினது திலகர். சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை என்றவர் திலகர். சென்னை மகாஜன சங்கம் 1884ஆம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது. அடுத்து நீரற வரிய கரகத்து என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் புறநானூறு. சேமக்களம் ஜால்ரா என்பது இசைக்கருவி, தப்பு என்பது தோல் கருவி. நாடகக்கலையை மீட்டெடுப்பது நமது குறிக்கோள் அப்படின்னு சொன்னவர் நா. முத்துசாமி. எம்ப்ளம் அப்படிங்கிறது தமிழ் சொல் வந்து சின்னம். அலிகார் இயக்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1875. வடலூர் வள்ளலார் இலவச உணவகம் வந்து 1867 வள்ளலார் தொடங்கினார். நாம்தாரி இயக்கம் பாபா ராம்சிங் தொடங்கினார். ஒரு பைசா தமிழன் வந்து 1907 அயோத்திதாச பண்டிதர் வார பத்திரிகை இது, சரிங்களா? இது அடிக்கடி கேள்விகள் கேட்கப்பட்டது. வேலூர் சிப்பாய் கலகம் 1806 நடைபெற்றது. இதை அடக்கியவர் வந்து கில்லஸ்பி. இந்திய தேசிய காங்கிரஸ் முதல் அமர்வு கூட்டம் 1885 டிசம்பர் 28. வங்க பிரிவினை தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1905, சரிங்களா? அடுத்தது எனது போராட்டம் என்ற நூலின் ஆசிரியர் மபொசி. சிலம்பு செல்வர் எனப்படுவர் மபொசி. தமிழரசு கழகத்தை தொடங்கியவர் மபொசி. வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு நூலின் ஆசிரியர் மபொசி.
வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு என்ற நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது 1966 வழங்கப்பட்டது. ஏர் புதிதா கவிதை தொகுப்பு, இது வந்து கோப்பா ராஜகோபாலன். கோப்பரகேசரி திருபுவன சக்கரவர்த்தி என்று அழைக்கப்படுபவர் ராஜராஜ சோழன். சரிங்களா? சிலப்பதிகாரம் இதை இயற்றியவர் இளங்கோவடிகள். முத்தமிழ் காப்பியம் குடிமக்கள் காப்பியம் எனப்படுவது சிலப்பதிகாரம். அடிகள் நீரே அருளுக என்றவர் சாத்தனார். சரிங்களா? ரொம்ப நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.